அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய உதவும் உள்ளங்கள் ட்ரஸ்ட் சார்பாக கடந்த வாரத்திலே ஒரு காணொளி பதிவிட்டிருந்தோம். மழவந்தாங்கல் கிராமத்தில் ராமு என்ற மாற்றுத்திறனாளி கண் பார்வையற்றவருக்கு குடிசை வீடு வேண்டும் என்று காணொளி பதிவிட்டிருந்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்று நம்மால் முடிந்த அளவில் உதவும் உள்ளங்கள் ட்ரஸ்ட் சார்பாக ஒரு சிறிய குடிசை வீட்டினை கட்டி கொடுத்திருக்கின்றோம். இவ்விழாவிற்கு திறந்து வைப்பதற்காக இல்லோடு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி ஜானகி ஸ்டாலின் அம்மா அவர்கள், நம்முடைய உதவும் உள்ளங்கள் ட்ரஸ்டினுடைய உறுப்பினர் ஃபாரூக் பாஷா அப்பம்பட்டு அவர்கள், சங்கீதா சத்தியமங்கலம் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
நான் குடிசை வீடு இல்லாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தோம், ரெண்டு பசங்களை வச்சுக்கின்னு. அது ஐயா, நான் வந்து ஆரம்பத்துலேருந்து பசங்களை வச்சுன்னு ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன், வீடு இல்லாமல். இப்போ அதுக்கு உங்கள் நன்றி, உங்களுக்கு நீங்கள் கட்டி கொடுத்ததுனால.
நல்லவர்கள் கூடும்போது நன்மைகளும் கூடி போகும். கண்ணிமைக்கும் நேரம்.